Vannam Media viewers, last time நான் போட்ட வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வண்டியும் எங்களால் கொடுக்க முடிஞ்சது. புது வண்டி மார்க்கெட்டை விட ரொம்ப கம்மியான விலையில இல்லை, யாராலும் கொடுக்க முடியாத விலையில கொடுக்கறது தான் நம்மளோட ஸ்பெஷல். ஆனால் உங்களுக்காக வெறும் 7,99,000 ரூபாயிலே தரேன் புது வண்டி. மார்க்கெட்டில் i2வே உங்களுக்கு 8.5-9 லட்ச ரூபாயில் விற்கிறாங்க. ஆனால் நான் i4 தரேன் உங்களுக்கு வெறும் 8.75 லட்ச ரூபாயில். ஏசி வச்ச வண்டி, படா தோஸ்து பெரிய வண்டி. புது வண்டியோட விலை இன்னைக்கு 18 லட்ச ரூபா ஆகுது ஆன் ரோட். அப்படியே பாதி விலைக்கு தரோம். 9,99,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை தரலாம். ஒரு டூ வீலர் கொடுக்குற மைலேஜ் இன்னைக்கு இந்த ஜீட்டோ ப்ளஸ் லோடு வண்டி தரோம். அவ்வளோ ஸ்பெஷலான வண்டி இது, உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். புது வண்டி உங்களுக்கே தெரியும் 9.5 லட்சம் வருது. உங்களுக்காக வெறும் 4,50,000 ரூபாயில இந்த வண்டியை 1.5 வருஷத்துல உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 4.5 லட்ச ரூபா உங்களுக்கு மிச்சமாகும். வந்து வண்டி பாருங்க, உங்களுக்கு இது பெஸ்ட் சாய்ஸ். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் SS agency Santhosh. இப்போ நிறைய வீடியோஸ் முன்னாடி போட்டோம், அதுக்கு உங்களோட ஆதரவுலாம் நல்லா இருந்தது. நம்ம mini truck, commercial vehicle, heavy commercial vehicle, எல்லா டைப் ஆஃப் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாமே போன தடவை வந்த வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நேரில் வந்து வண்டிங்களை பார்த்துருப்பீங்க. நீங்கள் கொடுத்த ஆதரவுனாலேயே நாங்கள் இன்னும் அதிகமாக என்கரேஜ் ஆகி உங்களுக்காக high quality vehicles at low price mini truck செக்மெண்ட்டில் கொடுக்கணுன்றதுக்காக உங்களுக்காக நிறைய வண்டி கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் ரெட்ஹில்ஸ்ன்ற ஏரியாவில் இருக்குது. ரெட்ஹில்ஸ் பேக் சைடு, அப்படியே Redhills bypass back side, Pudhunagar 5th street தான் நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு. நீங்கள் வந்தீங்கன்னா mini truck at low price, நல்ல மினி ட்ரக்கு குறைஞ்ச விலையில் மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத விலையில் நம்மளால் என்னால் தர முடியும். நீங்கள் கொடுத்த ஆதரவுனால உங்களுக்கு இன்னும் நல்ல வண்டி கொடுக்கணுன்றதுக்காக நல்ல நிறைய வண்டிகள் மார்க்கெட்லேருந்து கொண்டு வந்திருக்கோம். பார்த்துருப்பீங்கன்னா தெரியும், 2023 மாடல் தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து, பொலிரோ பிக்கப்பு, அசோக் லேலண்ட் பார்ட்னர். அதுக்கப்புறம் நீங்கள் போர்ட்டரில் அமேசான்லலாம் ஓட்டணும்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்கன்றதுனால உங்களுக்காக ஒரு நல்ல 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டி ஜீட்டோ ப்ளஸ்ஸு. அப்புறம் எப்பவும் போகிற டாடா ஏஸ் கோல்டு BS4 வண்டி தான் வேணும் வேணும்னு நிறைய பேர் கேட்டீங்க, ரொம்ப விருப்பப்பட்டு. அதுக்காக BS4ல் இருக்க டாடா ஏஸ், இந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு நேற்று பண்ணல, இந்த ஃபீல்டில் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 15-20 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். ஜெனரேஷன் பை ஜெனரேஷனாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம். உங்களுக்காக உங்கள் ரெக்குயர்மெண்ட்டை பூர்த்தி பண்ணுற மாதிரி நல்ல commercial vehicle at low price நம்மளால் கொடுக்க முடியும். நாங்கள் இங்கே ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம். நாங்கள் கொடுக்குற எல்லா வண்டிக்குமே டயர்ஸ்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோம், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் கொடுக்குறோம். உங்களுக்கு பாடி கட்டி தரோம். உங்களுக்கு ஓப்பன் வேணும்னா ஓப்பன் பாடியாக தரலாம், கண்டெய்னர் வேணும்னா கட்டி தரலாம். உங்கள் ரெக்குயர்மெண்ட் என்னமோ அந்த மாதிரி பண்ணி தரலாம். நிறைய வியூவர்ஸ் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணீங்க, நல்ல ஒரு உங்கள் சப்போர்ட் உங்கள் சைட்லேருந்து இருந்தது. நிறைய பேருக்கு நம்மளால் வண்டி கொடுக்க முடிஞ்சது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்க முடிஞ்சது. உங்களுக்கு நிறைய கஸ்டமர் வந்து ஓப்பன் வேணும்னா ஓப்பன் பாடி கட்டி தந்தோம்.
கண்டெய்னர் கேட்கறவங்களுக்கு கண்டெய்னர் பாடி கட்டி தரணும். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நிறைய ஹார்ட்வேர் கடைக்காரங்க எங்ககிட்ட வந்து ஹார்ட்வேர் பர்பஸ்க்கு கேட்டாங்க, டிப்பர் போடுற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு சின்ன வண்டியில் டிப்பர் பாடி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி அப்படி கூட வண்டிக்கு நாங்கள் ஆல்ரெடி கொடுத்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாடா ஏஸில் ஹார்ட்வேர் பாடி வச்சுலாம் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால் உங்கள் ரெக்குயர்மெண்ட் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் பண்ணித்தர முடியும். நீங்கள் வாங்க, ரெட்ஹில்ஸில் இருக்க எங்கள் ஆஃபீஸு. உங்களுக்கு என்ன மாதிரி கமர்ஷியல் வெஹிக்கிள் என்ன பட்ஜெட்டில் வேணாலும் நான் எங்ககிட்ட இருக்குது. எங்ககிட்ட 20க்கும் மேற்பட்ட வண்டி டிஸ்பிளேல இருக்குது. அது இல்லாத உங்கள் ரெக்குயர்மெண்ட் என்னன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நல்ல லேட்டஸ்ட் கமர்ஷியல் வண்டி மார்க்கெட்டை விட லோ ப்ரைஸில் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியோட உங்கள் திருப்திக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும்னா சென்னை ரெட்ஹில்ஸில் இருக்க SS agency வாங்க. நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணி ப்ரொவைட் பண்ணி தரோம். வாங்க, நன்றி, வணக்கம். நீங்கள் பார்ப்பீங்க ஒரு பெரிய வண்டி படா தோஸ்த், தோஸ்த் செக்மெண்ட்லேயே இருக்கிறதுலே பெரிய வண்டி பார்த்துருக்கீங்க. இது 2022 மாடல் அசோக் லைலாண்ட் படா தோஸ்த் 2022 மாடல். நீங்கள் எல்லாருமே ஒரு மினி ட்ரக்கில் ஹெவி லோடு ஏற்றுற மாதிரி எனக்கு ஒரு பெரிய வண்டி வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் இல்லாமல் படா தோஸ்து நிறைய பேர் ரொம்ப விரும்பி கேட்டீங்கன்றதுனால உங்களுக்காக ஒரு புது வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது 2022 மாடல், 9ஆம் மாதம் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா கேபின் வந்து ஏசி வச்ச கேபின் இருக்குது. 2022 ஏசி கேபின், ஒரே ஓனர். பார்த்துருப்பீங்க. இது பாசிங்கே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 2 டன்னு வரும். இதில் நீங்கள் 5லேருந்து 6 டன்னு லோடு ஏற்றலாம். டயர்லாம் பிராண்ட் நியூ டயர், அப்படியே பெரிய டயர் புதுசாக இருக்குது. பார்த்துருப்பீங்க, ஹெவி சேனல் லோட் பாடி. உங்களுக்கு இந்த லோடு பாடி மட்டுமே ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு கட்டியிருக்காங்க. சேனல்லாம் ஹெவியாக போட்டு கட்டு தட்டி பெருசாக இருக்கும். ப்ளஸ் ஏசி கேபினோட வண்டி க்ளீனாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் லைவ்ல இருக்க வண்டி இது. இதில் ஏசி கேபினோட இருக்குது. மார்க்கெட் புது வண்டியோட விலை உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 11.5 லட்ச ரூபா வருது. இந்த பாடி கட்ட மட்டுமே உங்களுக்கு 1 லட்ச ரூபா ஆகும். 12.5 லட்ச ரூபா அடக்கமாகிற வண்டி இது. புது வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒரு வருஷம் வண்டி தான். உங்களுக்கு வெறும் 8,75,000 ரூபாயில் பண்ணித்தரேன். ஃபுல் ஃபைனான்ஸ் வேணாலும் வாங்கி தரேன். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வந்து வண்டி பாருங்கள். பிராண்ட் நியூ வண்டி, ஏசி வச்ச வண்டி, படா தோஸ்து, ரொம்ப கம்மியான விலை தான். 8,75,000 ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணி தரேன். 5 டன் லோடு ஏற்றணும் ஓட்டணும் மினி ட்ரக்கில் அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப கரெக்டான வண்டி படா தோஸ்த். வந்து பாருங்கள். படா தோஸ்தில் 3 வேரியன்ட் வருது, i2, i3, i4ன்னு. இது i4 LX. i4ன்றது இருக்கிறதுலே டாப் மாடல் வண்டி. ப்ளஸ் இதில் ஏசி வரும். அதனால தான் i4 LXன்னு சொல்கிறோம். மார்க்கெட்டில் i2வே உங்களுக்கு 8-9 லட்ச ரூபாயில் விற்கிறாங்க. ஆனால் நான் i4 தரேன் உங்களுக்கு வெறும் 8.75 லட்ச ரூபாயில் ஏசி வச்ச வண்டி, படா தோஸ்து பெரிய வண்டி. i4ன்றது பெரிய வண்டி. உங்களுக்கு செக்மெண்ட்டே 2 டன்னு கிட்ட பாசிங் வரும். 5 டன் 6 டன் வரைக்கும் நீங்கள் லோடு ஏற்றிக்கலாம். i4 பெரிய வண்டி உங்களுக்கு வெறும் 8,75,000 ரூபாயில் பண்ணித்தரேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இன்ட்ரா V20, ஒரு பெரிய செக்மெண்ட் வெஹிக்கிள். இது 9 ஃபீட் பாடி. இது 2019 மாடல், BS4. நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற சென்சார்லாம் இல்லாத BS4 vehicle இது. இன்ட்ரா V20. V13 இப்போ வருது பார்த்தீங்களா, அதுவும் V20யும் ஒன்று தான். ஸோ ஒரு பெரிய செக்மெண்ட், அதாவது தோஸ்துக்கு ஈக்குவல் செக்மெண்ட் டாட்டாவில் போட்ட வண்டி தான் இன்ட்ரா. ஸோ இது வந்து 2019, FC 2 years, insurance 1 year current. வண்டி பார்த்துருப்பீங்க, இப்போ தான் பிராண்ட் நியூவாக பாடி கட்டியிருக்கு. ஹெவி சேனல் பாடி. உங்களோட ஒரு ஹெவி லோடுக்கு ஒரு 2லேருந்து 5 டன்னு வரைக்கும் ஏற்றுவோம் அப்படின்னா அது இந்த வண்டி கரெக்டான வண்டி. லைஃப் டேக்ஸ் வண்டி, 2019 model, FC 2 years, insurance 1 year current. உங்களுக்கு ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். வெறும் 55,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு தி மார்க்கெட்லேயே கொடுக்க முடியாத விலையில தரேன். இன்னைக்கு இன்ட்ரா V30 தான் வருது. புது வண்டி உங்களுக்கே தெரியும், 9.5 லட்சம் வருது. உங்களுக்காக வெறும் 4,50,000 ரூபாயில் இந்த வண்டியை 2 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸோட பண்ணித்தரேன். உங்களுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தரேன். பெரிய வண்டி, 9 அடி பாடி, பாடி புதுசாக கட்டியிருக்கு. வந்து வண்டி பாருங்க. வெறும் 55,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நம்ம இந்த இன்ட்ரா V20க்கு உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக வெறும் 4,50,000 ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி நம்மளுக்கு எல்லாருக்குமே மினி ட்ரக்கில் மினி ட்ரக் ராஜான்னு சொல்கிறோம், அசோக் லேலண்ட் தோஸ்து. ஸோ இப்போ இந்த வண்டி வந்து 2023 9ஆம் மாதம் வண்டி. என்னடா பார்க்கறதுக்கு புது வண்டி ஷோரூம் வந்து எடுத்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்களா? ஷோரூம் வந்து எடுத்த வண்டி தான், யூஸே பண்ணல. வண்டி எடுத்து பாடி கட்டியிருக்கோம், அவ்வளோதான். உள்ளே பார்த்தீங்கன்னா சீட்டு கவர் கூட பிரிக்கல. வெறும் 5000 கிலோமீட்டர்ஸ் தான் யூஸ்டு. தோஸ்து LS 4 bolt வண்டின்னு சொல்லுவோம். ஸோ எப்பவுமே நம்ம போன வீடியோஸில் உங்களோட ஆதரவு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், புது வண்டி அட் லோ காஸ்ட்டு. புது வண்டி மார்க்கெட்டை விட ரொம்ப கம்மியான விலையில இல்லை, யாராலும் கொடுக்க முடியாத விலையில கொடுக்கறது தான் நம்மளோட ஸ்பெஷல். ஸோ அந்த மாதிரியே புது வண்டி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது வெறும் 5 மாதம் வண்டி தான், வெறும் 5000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. புதுசாகவே இருக்கும். ஷோரூம்லேருந்து எடுத்து பாடி கட்டின வண்டி, சீட்டு கவர் கூட பிரிக்கல. 2023 மாடல் வண்டி. இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், புது வண்டி ஆல்மோஸ்ட் 9.5 லட்சம் ஆகுது. இந்த பாடி கட்ட மட்டுமே 75,000 ரூபா ஆகும். 10, 10.25 லட்ச ரூபா உங்களுக்கு காஸ்ட்டே ஆகும். இது மார்க்கெட்டில் யாராக இருந்தாலும் 8.5லேருந்து 9 லட்ச ரூபா மேலே கம்மி கொடுக்க முடியாது. ஆனால் உங்களுக்காக வெறும் 7,99,000 ரூபாயிலே தரேன். புது வண்டி, புது வண்டி உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 லட்ச ரூபா டிஃப்ரென்ஸில் தரேன். வந்து வண்டி பாருங்கள். ஷோரூம்லேருந்து எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும், யூஸ் பண்ணாத வண்டி. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், சீட் கவர் கூட பிரிச்சிருக்க மாட்டோம். பிராண்ட் நியூ வண்டி. நீங்கள் பார்க்குறது அசோக் Leyland Partner 2021 model vehicle. Ashok Leyland Partner. இந்த வண்டி வந்து 14 feet 6 wheel vehicle. பாசிங்கே 6 டன்னு இருக்க ஒரு வெஹிக்கிள். நீங்கள் இதில் 10 டன் வரைக்கும் லோடு ஏற்றலாம். ஸோ எல்லாரும் பெரிய வண்டி கேட்டீங்க, உங்கள் செக்மெண்ட் கவர் ஆகணுன்றதுக்காக உங்களுக்காகவே பெரிய வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் லேட்டஸ்ட் வண்டி, புது வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2021 மாடல், வெறும் 30,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, 14 அடி ஹைடெக் பாடி இருக்க வண்டி, 6 வீல் 6 வீல் வெஹிக்கிள். இதில் எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட்டு, ஒரே ஓனர் வண்டி தான். உங்களுக்காக வெறும் 9,99,000 ரூபாயில் தரலாம். புது வண்டியோட விலை இன்னைக்கு 18 லட்ச ரூபா ஆகுது ஆன் ரோட். அப்படியே பாதி விலைக்கு தரோம். 9,99,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை தரலாம். வந்து பாருங்க. உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி தரேன். வண்டி புது வண்டி, டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. வண்டி இன்ஜின் பாடி எல்லாமே ஃபுல் கண்டிஷன் இருக்குது. புது வண்டி, வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வந்து பாருங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு வண்டி தரேன் நான் உங்களுக்கு. நீங்கள் எல்லாருமே பெரிய வண்டி கேட்டீங்கன்றதுனால உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வெறும் 1 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட்டில் உங்களுக்கு தரலாம். நீங்கள் 1 லட்ச ரூபா மட்டும் டவுன் பேமெண்ட் கொண்டு வாங்க. மீதி இருக்க ஃபுல் ஃபைனான்ஸ் நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். 21 மாடல் புது வண்டி பாதி விலையில் வெறும் 9,99,000 ரூபாயில் உங்களுக்கு இந்த வண்டி கிடைக்கும். வந்து வண்டி பாருங்கள். பிராண்ட் நியூ வண்டி, பெரிய வண்டி, எல்லாரும் கேட்டீங்கன்றதுனால கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. நீங்கள் பார்க்குறது Mahindra Jeeto plus diesel 2022 model புது வண்டி. எல்லாருக்குமே ஒரு லைட் லோடு ஓட்டுறதுக்கு ரொம்ப காம்பேக்டான வண்டி கேட்டீங்க, நானும் உங்களுக்காக எடுத்துன்னு வந்திருக்கேன். இது ஜீட்டோ ப்ளஸ் டீசல், 7 அடி லோடு பாடி வரும். டீசலுக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஜீட்டோ ஃபேமஸே அதோட மைலேஜ் தான். உங்களுக்கு இந்த வண்டி ஒரு கிலோமீட்டருக்கு 25 கிலோமீட்டர் மைலேஜ் தரும், கம்மி இல்லாமல். உங்களுக்கு லோக்கலில் போர்ட்டரில் இதெல்லாம் அட்டாச் பண்ணி ஓட்டணும். ப்ளஸ் இந்த அமேசான் இந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் மூவ்மெண்ட்டுக்கெல்லாம் வேணும் வண்டின்னு கேட்குறவங்களுக்கு இது கரெக்டான வண்டி. 22 மாடல் வண்டி. உங்களுக்கு புது வண்டியோட விலை இன்றைக்கி 5.5 லட்ச ரூபா வருது. உங்களுக்காக வெறும் 3,50,000 ரூபாயில் தரலாம். 22 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. ரொம்ப 10,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு வண்டி பிடிக்கும். வண்டியெல்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது, பிராண்ட் நியூ வண்டி. உங்களுக்காக வெறும் 3,50,000 ரூபாயில் பண்ணி தரேன். உங்களுக்கு ஃபைனான்ஸ் வேணால் அரேஞ்ச் பண்ணி தரேன். ஜீட்டோ ப்ளஸ் டீசல் வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. மினி ட்ரக்கில் மினி இந்த அந்த அதாவது சின்ன வண்டியில் டீசல் வண்டி ஜீட்டோவில் மட்டும்தான் இப்போதைக்கு மார்க்கெட்லேயே வந்துன்னு இருக்குது. 5.5 லட்ச ரூபாலேருந்து 6 லட்ச ரூபா வரைக்கும் புது வண்டி விற்கிது இன்னைக்கு. உங்களுக்காக புது வண்டி வெறும் 1.5 வருஷம் வண்டி தான், வெறும் 3,50,000 ரூபாய் பண்ணி தரேன். லோன் வேணாலும் லோன் அரேஞ்ச் பண்ணி தரேன். மினி ட்ரக்லேயே நல்ல மைலேஜ் தர ஒரே வண்டி ஜீட்டோ ப்ளஸ் தான் உங்களுக்கு. வேறு எந்த வண்டியும் இவ்வளோ மைலேஜ் தராது. 25 கிலோமீட்டர் ப்ரூவன் மைலேஜ், 25லேருந்து 30 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். ஒரு டூ வீலர் கொடுக்குற மைலேஜ் இன்னைக்கு இந்த ஜீட்டோ ப்ளஸ் லோடு வண்டி தரும். அவ்வளோ ஸ்பெஷலான வண்டி இது, உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், வந்து பாருங்க. வண்டி 21 மாடலு, வெறும் 1.5 வருஷம் தான் இந்த வண்டி யூஸ் பண்ணியிருக்கு. உங்களுக்கு இவ்வளோ வேலை பார்த்துருக்கு. பாடி கட்டி கட்டு தட்டி இந்த ரிங்கு டிஸ்க் எக்ஸ்ட்ரா டிஸ்கெல்லாம் அடித்து வண்டி வந்து லெஸ் யூஸ்டு வண்டி தான், ரொம்ப பெருசாக யூசேஜும் இல்லை. உங்களுக்கு வெறும் இந்த மாதிரி ஒரு 1.5 வருஷம் வண்டி உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 4.5 லட்ச ரூபா பக்கம் உங்களுக்கு விலை கம்மியாக கிடைக்குது. உங்களுக்கு இந்த 4.5 லட்ச ரூபா உங்களுக்கு மிச்சமாகுது. புது வண்டிக்கு ஈக்குவல் வண்டி வெறும் 4.5 லட்ச ரூபா மிச்சமாகறதுனால வெறும் உங்களுக்கு 8,50,000 ரூபாயில இந்த வண்டி தரலாம். 13 லட்ச ரூபா வண்டி உங்களுக்கு 8.5 லட்ச ரூபாயில கிடைக்குது. 1.5 வருஷத்துல உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 4.5 லட்ச ரூபா உங்களுக்கு மிச்சமாகும். வந்து வண்டி பாருங்க, உங்களுக்கு இது பெஸ்ட் சாய்ஸ். நீங்கள் பார்க்குற இந்த Tata Ace HT normal engine 2018 model single owner. All ஆரம்பத்துலேருந்து ஏஸ் ஹெச்டி அந்த நார்மல் இன்ஜின் வருது பாருங்க. எல்லாருக்கும் நம்மளுக்கு பிடிச்ச வண்டி. மினி ட்ரக் செக்மெண்ட்டில் ரொம்ப லோ மெயின்டெனன்ஸான வண்டி. எல்லாரும் நீங்கள் கேட்குறீங்கன்றதுனால 18 மாடல் லேட்டஸ்ட் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ரெண்டு எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டு வண்டி, ஒரே ஓனர், குவாலிட்டியான வண்டி. 4 டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்கோம். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்காக வெறும் 3,50,000 ரூபாயில் பண்ணி தரேன். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டியே இருக்குது. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஃபுல் ஃபினான்ஸ் வேணுனாலும் அரேஞ்ச் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். ஹெவி சேனல் லோட் பாடி பக்காவாக கட்டியிருக்கு. டயர் புதுசு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனர், 18 மாடல் ஏஸ் ஹெச்டி. Ace HD எல்லாருக்கிட்டையும் பழைய வண்டி தான் இருக்குது மார்க்கெட்டில். 15க்கு முன்னாடி இருக்க வண்டி தான் இருக்குது. 18 லேட்டஸ்ட் வண்டி நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கணுன்றதுக்காக கொண்டு வந்திருக்கோம். வந்து வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். இன்ஜின்லாம் ஃபுல் கண்டிஷன், பாடிலாம் க்ளீனாக இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். The best ப்ரைஸில் வண்டி தரேன், வந்து பாருங்கள். பார்த்துட்டு இருக்குது டாடா ஜெனான் யோதா பிக்கப் 4x4.
கமர்ஷியல் வெஹிக்கிள், லோடு வெஹிக்கிளில் ஃபோர் வீல் டிரைவ் இருக்க வண்டி இது. 2021 மாடல். 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. டயர்லாம் புதுசு, ஹெவி லோட் பாடியோடு இருக்குது. வண்டியில் ஸ்பெஷலே வந்து four wheel drive. Two wheel drive வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோர் வீல் டிரைவாகவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டில் எங்கேயுமே இல்லாத வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. 21 மாடல். புது வண்டியோட விலை உங்களுக்கே தெரியும், 12 லட்ச ரூபா இன்னைக்கு ஆன் ரோடு. 4x4 வண்டி 5,99,000 ரூபாயில் என்னால் இந்த வண்டி உங்களுக்கு தர முடியும். வந்து வண்டி பாருங்கள். வெறும் 5,99,000 ரூபாயில் 21 model Tata Xenon, four wheel drive, two wheel drive, four wheel drive option vehicle. வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்காக நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, லைஃப் டேக்ஸோட இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி லைஃப் டேக்ஸ் வண்டி, ஒரே ஓனர், 21 மாடல். வந்து இதில் என்ன ஸ்பெஷல்னா உங்களுக்கு 5 டன்னு வரைக்கும் லோடு வலிக்கும். 5 டன்னு 6 டன்னு வரைக்கும் லோடு வலிக்கும். முக்கியமாக ஹில்ஸ் ஏறும். ஃபோர் வீல் டிரைவ் இருக்கிறதுனால நீங்கள் 5 டன்னு லோடு ஏற்றிக்கிட்டு ஒரு ஹில்ஸில் கூட போட்டலாம். அதுக்கேற்ற வண்டி இது. உங்களுக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம், வந்து பாருங்கள்.